நான் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ஒரு செடியில் எத்தனை காய் வரும் அப்படின்லாம் போட்டிருந்தேன். அதில் வந்து நிறைய அதில் நாற்றுகள் எப்படி வரும் அதெல்லாம் நான் கிளியராக போட்டிருந்தேன். அதில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கிறது என்னன்னா, அது ஒரு வாழை மாதிரி அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறது வாழை மாதிரி அப்படின்னு, வாழை மரத்தை மாதிரி தான் அன்னாசி செடி அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஆனால் ஓரளவு அது அப்படி இருந்தாலும் ஃபுல்லாக அப்படி கிடையாது. என்னன்னா வாழையில வந்து வாழை மரத்துக்கு அந்த மூட்டு பகுதியில் மட்டும்தான் நாற்றுகள் வரும். கண்ணுன்னு சொல்லுவோம் நாங்கள், அந்த நாற்றுகள் மூட்டு பகுதியில் மட்டும்தான் வரும். ஆனால் அன்னாசி செடியில வந்து மூட்டு பகுதியிலையும் வரும், மேலேயும் வரும், அதுக்கு இலைக்கு இடையில வரும். இலைக்கு இடையில இருந்து தண்டை பிடிச்சிக்கிட்டே வரும். அதுதான் அதோட ஸ்பெஷலு. வேற எந்த செடியிலையும் அந்த மாதிரி வர்ற மாதிரி எனக்கு தெரியல. அது வந்து இன்னொருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார், அது ஒரு கிளை அப்படின்னு, அன்னாசி பழத்தோட கிளை தான் அப்படின்னு சொல்லியிருந்தார். கிளை கிடையாது. கிளைனா அந்த மரத்து அதுல இருந்து தனியாக வேர் போட்டிருக்காது. இது என்னன்னா அந்த இலைக்கு இடையில தண்டை பிடிச்சி தனியாக வேர் போட்டிருக்கும், தனியாக வேர் போடும். ஆனால் கிளை அப்படின்னா அது தனியாக வேர் போடாது. இப்போ இந்த செடியில பார்த்தீங்கன்னா இதுதான் மூட்டு தை, இந்த செடியோட மூட்டு தை. இது வந்து ஓகே, வா வாழை மரத்தை மாதிரி மூட்டில் வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இதெல்லாம் பாருங்க, ஸ்பெஷலாக இலைக்கு இடையில இருந்திருக்கு. அன்னாசி செடியில மெயினாக இலைக்கு இடையில இருந்து தான் வரும். இலைக்கு இடையில இருந்து தண்டை பிடிச்சிக்கிட்டு வந்தது அதுதான் இது. இது வந்து கிளையும் கிடையாது. இது வந்து வாழை மாதிரி ஒரு ஓரளவு வாழை மாதிரியே இருந்தாலும் ஆனால் வாழை மாதிரியும் கிடையாது. இது ஒரு ஸ்பெஷலான ஒரு செடி தான் இது. அன்னாசி செடி கொஞ்சம் ஸ்பெஷலான செடி.